வாகன இறக்குமதி தொடர்பில் விசேட வர்த்தமானி வெளியீடு. ஆவணங்களை பொய்யென நிரூபித்தால் அரசியலில் இருந்தே வெளியேறுவேன், சஜித் கருத்து. சத்தியமூர்த்தி, டக்ளஸ், சயித் ஆகியோரை கடுமையாக சாடிய அர்ஜுனா நாடாளுமன்றில் அமளி துமளி. குற்றச்சாட்டை நிரூபித்தால் பாராளுமன்றில் இருந்து விலகுவேன், நாமல் ராஜபக்ச சவால். வேலைவாய்ப்பு மோசடி குறித்து பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. பன்றி இறைச்சியில் கவனம் தேவை, கால்நடை அமைச்சர். முன்னாள் அமைச்சர் ஹெகலியவின் 2 கோடி பணமுள்ள வங்கிக் கணக்கு இடைநிறுத்தம். தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை வழக்கு எதிர்வரும் 31ஆம் தேதி தீர்ப்பு. இலங்கைக்கு கிழக்காக நிலை கொண்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. வாகன இறக்குமதி தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கையொப்பத்துடன் விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த வர்த்தமானி டிசம்பர் 14ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் தனியார் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இன்று பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். வாகன சந்தையை முறையாக திறக்க வேண்டும் என ஜனாதிபதி வலியுறுத்தினார். இதன்படி வாகன சந்தை 3 வகைகளில் திறக்கப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். விசேட தேவைகளுக்காக பயன்படுத்தப்படும் பயணிகள் போக்குவரத்து பஸ்கள் மற்றும் மோட்டார் வாகனங்கள் இறக்குமதிக்காக டிசம்பர் 14ஆம் தேதி முதல் திறந்து வைக்கப்படவுள்ளதாக ஜனாதிபதி மேலும் தெரிவித்தார். அத்துடன் பொருட்களை கொண்டு செல்வதற்கும் தனிப்பட்ட பாவனைக்காகவும் மோட்டார் வாகனங்களை இறக்குமதி செய்வது 2025 பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தப்படுவதற்கு முன்மொழியப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்தார். எவ்வாறாயினும் வாகன இறக்குமதியை ஆரம்பிக்கும் போது நாட்டில் டொலர் நெருக்கடி உருவாகும் என எந்தவொரு தரப்பினரும் அச்சத்தை ஏற்படுத்த வேண்டாம் எனவும் ஜனாதிபதி மேலும் வலியுறுத்தினார். தான் சமர்ப்பித்திருக்கும் ஆவணங்கள் அனைத்தும் உண்மை எனவும் அதில் தவறு இருக்குமாயின் MP பதவியில் இருந்தும் எதிர்க்கட்சித் தலைவர் பதவியில் இருந்தும் தேவை ஏற்படின் அரசியலில் இருந்தும் விலக தயார் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தான் கற்ற கல்வி, தன்னுடைய பட்டங்கள் தொடர்பில் பாராளுமன்றத்தில் ஆவணங்களை சமர்ப்பித்து உரையாற்றுகையில் இவ்வாறு தெரிவித்தார். அது மாத்திரமல்ல, யாராவது கேள்வி கேட்பார்கள் என்று தெரிந்துதான் நான் எனது பிறப்புச் சான்றிதழையும் எடுத்து வந்தேன் என தெரிவித்தார்.
நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அர்ச்சுனா ராமநாதன் ஜனாதிபதி அனுர, முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி ஆகியோரை கடுமையாக தாக்கி உரையாற்றினார். யாழ் போதனா வைத்தியசாலை நிர்வாகத்தின் மீதும் வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி மீதும் கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். இதன்போது அர்ஜுனா அவருக்கு வழங்கப்பட்டிருந்த விடயத்தினை விடுத்து வேறு விதமாக தனது உரையை கொண்டு செல்வதாகவும் அது நிலையியல் கட்டளை சட்டத்திற்கு முரணானது என்றும் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க சுட்டிக்காட்டினார். அர்ஜுனா தன்னை பேசுவதற்கு சபை அனுமதிக்கவில்லை என்றால் தன்னை வர வேண்டாம் என்று சொல்லுங்கள், தான் வீட்டில் இருக்கிறேன் என குறிப்பிட்டார். சட்டக்கல்லூரி பரீட்சைக்கு தனியாக நான் பரீட்சை எழுதினேன் என்று யாராவது நிரூபித்தால் நான் பாராளுமன்றம் வரமாட்டேன். ஆனால் அதனை நிரூபிக்க முடியாவிட்டால் அமைச்சர் வசந்த சமரசிங்க பாராளுமன்றத்துக்கு வரக்கூடாது. அவரால் முடியுமா என்று பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ சவால் விடுத்துள்ளார். நாமல் ராஜபக்ச சட்டக்கல்லூரி பரீட்சைக்கு தனியாக தோற்றுவதற்கு அனுமதிக்கப்பட்டார் என்று கூறி அதற்கான ஆதாரங்கள் தன்னிடம் இருப்பதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க நேற்று சபையில் தெரிவித்திருந்தார். அதற்கு இன்று பதிலளித்த நாமல் ராஜபக்ஷ கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். சட்டக்கல்லூரி பரீட்சைக்கு நான் தனியாக தோற்றினேன் அல்லது எனக்கு விசேட சலுகைகள் வழங்கப்பட்டன என்று யாராவது நிரூபித்தால் நான் பாராளுமன்றக்கே வர மாட்டேன். ஆனால் அதனை நிரூபிக்க தவறினால் இதனை சாடிய அமைச்சர் வசந்த சமரசிங்க பாராளுமன்றம் வரக்கூடாது. இந்த சவாலை ஏற்க தயாரா? அரசாங்கம் தான் முன்னர் கூறியவற்றை செய்ய முடியாமல் இப்போது வேறு விடயங்களை செய்ய முயல்கிறது. சொன்னது ஒன்று, செய்வது இன்னொன்று என்று குறிப்பிட்டார். நெடுஞ்சாலைகளில் வாகனம் ஓட்டும் போது போக்குவரத்து விதிகளை மீற வேண்டாம் என சாரதிகளுக்கு போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த வருடத்தில் நெடுஞ்சாலை விபத்துகளில் 16 பேர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவிடம் 100 பில்லியன் ரூபாய் நட்ட ஈடு கோரி அவதூறு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் தா சத்தியமூர்த்தியால் இன்று யாழ்ப்பாண மாவட்ட நீதிமன்றில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். புலமை பரிசில் பரீட்சையின் வினாத்தாள்களில் 3 வினாக்கள் கசிந்ததை அடுத்து புலமை பரிசில் பரீட்சையை மீண்டும் நடத்த கோரி பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களின் பெற்றோர்கள் சமர்ப்பித்த அடிப்படை மனித உரிமை மனுக்கள் மீதான விசாரணை இன்று உயர்நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த மனுக்கள் தொடர்பான முடிவு எதிர்வரும் 31ஆம் தேதி அறிவிக்கப்படும் என உயர்நீதிமன்றம் அறிவித்துள்ளது. யசந்த ஹோதாஹொட, குமுதினி விக்ரமசிங்க மற்றும் அர்ஜுன ஒபேசேகர ஆகிய மூவர் அடங்கிய உயர்நீதிமன்ற அமர்வு முன்னிலையில் இந்த மனுக்கள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியக அதிகாரிகளின் தகவலை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படும் மோசடி குறித்து பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஸ்டேலில் வேலைவாய்ப்பை பெற்றுத் தருவதாக கூறி இந்த நிதி மோசடி இடம்பெற்றுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் முகநூல் பக்கத்திலிருந்து எடுக்கப்பட்ட இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியக அதிகாரிகளின் புகைப்படங்கள் போலியான வாட்ஸ்அப் இணைப்புகளை உருவாக்கி இந்த மோசடி இடம்பெற்றுள்ளது. இந்த மோசடி குறித்து பொதுமக்கள் விழிப்புணர்வுடன் இருக்குமாறும் இவ்வாறான மோசடிகள் குறித்து இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் துரித எண்ணிக்கும் 1989 அல்லது 071 7593593 என்ற வாட்ஸ்அப் எண்ணினூடாக தெரிவிக்குமாறு பொதுமக்களுக்கு கோரிக்கை விடுத்துள்ளது. ஆப்பிரிக்க வைரஸ் தொற்றுக்குள்ளான பன்றிகளை கொலை செய்து அதன் இறைச்சியை எதிர்வரும் பண்டிகை காலங்களில் விற்பனை செய்வதற்காக குளிரூட்டப்பட்ட களஞ்சிய சாலைகளில் சேமித்து வைக்கப்பட்டுள்ளதாக விவசாய மற்றும் கால்நடை அமைச்சுக்கு தகவல் கிடைத்துள்ளது. பன்றிகளை ஏற்றிச் செல்வதற்கு கடந்த காலங்களில் சட்டவிரோத முறைமை நடைமுறைப்படுத்தப்பட்டதாகவும் அரசாங்கத்தின் அனுமதியின்றி முன்னாள் பணிப்பாளர் நாயகம் ஒருவரின் கடிதத்தின் அடிப்படையில் இந்த போக்குவரத்து நடவடிக்கைகளுக்கான அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டதாகவும் விவசாய மற்றும் கால்நடை வழங்கல் பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்னா தெரிவித்துள்ளார். அதற்கமைய இந்த முறையை முற்றாக ரத்து செய்யும் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். விவசாய அமைச்சில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். ஒரு வருடத்துக்கு முன்பிருந்தே உள்நாட்டில் உள்ள பன்றிகளுக்கு ஆப்பிரிக்க வைரஸ் பரவியதன் காரணமாக பன்றி இறைச்சியை உற்பத்தி செய்வதற்கான தொழில்துறை பெரும் வீழ்ச்சியை சந்தித்துள்ளதாகவும் பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலை தவிர்ந்த நாட்டின் ஏனைய சகல பிரதேசங்களிலும் இந்த வைரஸ் பரவியுள்ளதாகவும் அதற்கமைய பண்டிகை காலங்களில் பன்றி இறைச்சி தொடர்பான பிரச்சினை உருவாகியுள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். முன்னாள் சுகாதார அமைச்சர் ஹெகலிய ரம்புக்வெலவின் சுமார் 20 பில்லியன் ரூபாய் சேமிப்புடனான நடப்பு கணக்கு மற்றும் நிலையான வைப்பு கணக்கு லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழுவால் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. ஊழல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் விசாரணைகள் தொடர்பாக 2 கணக்குகளும் 7 நாட்களுக்கு இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் இடைநிறுத்தம் நீடிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் ஆணையம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டிருந்த குறைந்த காற்றழுத்த பிரதேசம் தற்போது இலங்கைக்கு கிழக்காக நிலை கொண்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அது படிப்படியாக விருத்தியடைந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக இன்றைய தினம் வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் இடையிடையே மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் ரத்னபுரி, மட்டக்களப்பு, அம்பாறை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் இடைக்கிடை மணித்தியாலத்திற்கு 30 அல்லது 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்ப்பு கூறியுள்ளது.